ஸ்டார்ட் தங்கம், போடுங்க பார்க்கலாம். இல்லை, பொறுமையாக போட்டால் தான் அதில் ஒட்டும். ஆரி, ஆ super, very good, very good, super, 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 super. Arif கண்ணு கட்டு கைட்டிக்கோ. ஆரிஃபுக்கு தொப்பி போடுமா. ஆரிஃப் இது 4, கத்திஜாது ஒன்றுமே இல்லை. சூப்பர் ஆரிஃபுக்கு கிளாப் போடு. சமத்துக்குட்டி வணக்கம். ஒரு மெமரி கேம் விளையாடலாமா? ஓகே. அம்மே உன் பேர் என்னது? சூப்பர், நீங்கள் சொல்லுங்க. சூப்பர் சூப்பர். சமத்து குட்டி நீ.
சாமந்தி, ரோஜா, முல்லை, தாமரை, ஜாதி.
Very good. ரிஃபாயா மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆனா சரியா? இப்போ அப்படியே சொல்கிறதுக்கு திருப்பி. ஏய் சூப்பர் ஃபன் கேம்டா. ஓடு சூப்பர். நான் கவுண்ட் பண்ணுற வரையும் நிறுத்தக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27. ஐ சூப்பர். ஸ்டார்ட். அவன் கண்டுபிடிச்சா அந்த பையனோட பேரை அவனே சொல்லணும். யாரும்மா பேர் சொல்லுங்க கரெக்டாக. யாருன்னு? சஞ்சய். தப்பு. அடுத்த ஆளை கண்டுபிடி. வாங்க அடுத்தது வாங்க. ம் ம் ஆ யாரு? சூப்பர், கிளாப் போடுறா அவனுக்கு. கழட்டுறா குட்டி பையனா, மாஸ்கை கழட்டுறாஜா. சூப்பர், சமத்து குட்டிடா, கண்டுபிடி. அம்மே குட் மார்னிங். அம்மா தமிழில் புதிர்கள் பார்க்கலாமா? ஓகே ராஜா, நான் கேட்குறேன், யோசிச்சு சொல்லுங்கள். எந்த விலங்கின் பற்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும்? எந்த விலங்கோட பற்கள் எப்பவுமே வளர்ந்துக்கிட்டே இருக்குமா? உனக்கு தெரியுமா ராஜா? சொல்லுங்க, சவுண்டாக சொல்லுங்க, கேட்கல காது. எலி. சூப்பரா, சமத்து குட்டிடா. அடுத்தது, எந்த நாட்டில் டிராஃபிக் சிக்னலே இருக்காதுடா? ஊட்டா அன்னத. சமத்து குட்டி, சூப்பர். எந்த நாட்டில் 5 சூரியன் தெரியும்?
யார் கண்டுபிடிச்சாடா? கையை உயர்த்திட்டு சொல்லுங்க கண்டுபிடிச்சிருந்தா. சூப்பரா. எந்த நாடு? ஓகே செல்லம். சைனா எந்த கண்டத்தில் இருக்கு? எந்த கண்டம்? எந்த கண்டத்தில் இருக்கு? சமத்து குட்டிடா, சூப்பரா. மக்கள் தொகை பெருக்கத்தில் முதலிடம் வகிக்கும் நாடு? சவுண்டா சொல்லுடா, கண்டுபிடிச்ச. சைனாவா? சமத்து குட்டிடா, சூப்பர். அடுத்தது, ஒரு பறவையை தொட்ட உடனே அது செத்து போகும். அது எந்த பறவை? அந்த பறவை நம்ம தொட்டோம்னா அது செத்து போகும். சொல்லுமா, தெரியுதா? யார் கண்டுபிடிச்சா? கையை உயர்த்து சொல்லுங்க. டைட்டோனியா. சமத்து குட்டிடா, கண்டுபிடிச்சிட்டா. அதே மாதிரி ஒரு பறவை மரத்தில் உட்காரவே உட்காராது. அதுவும் அந்த பறவை தான், டைட்டோனி தான். ஓகேவா? சூப்பராக சொன்னீங்க என் குட்டிங்களே. சமத்து குட்டிங்களுக்கு கிளாப் போடுங்க. ஆய் சூப்பரா. குட்டி, நம்ம இப்போ கிளாஸில் ஒரு புதிர்கள் பார்க்கலாமா? கேள்விகள் கேட்கட்டுமா? வினா இல்லாத ஒரு விடை, அது என்ன விடை? வினா இல்லாத ஒரு விடை என்ன விடை? பனிக்கட்டியா? இல்லை.
பனி வீடு.
என்னதுமா? சூப்பர், சமத்து குட்டிடா. கிளாப் போடுறா. அவனுக்கு ஒரு தொப்பி ஒன்று போடுறா குழந்தைக்கு. பனி. ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் வாங்க. லெஃப்ட் ரைட்டு சொல்லிட்டே வாங்க. பொறுமையாக போங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. ஆ ஓடுற ஓடுற ரிஃபாயா ஓடிடு. போடுமா சமத்து குட்டிக்கு தொப்பியே போடுறா ரிஃபாயாக்க. சூப்பர். சமத்து குட்டிக்கு தொப்பி போடுறா. சூப்பரா தங்க ரிஃபாயா, சூப்பர். அம்முக்குட்டி வணக்கம். உயிர்மை எழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள் சொல்லலாமா? தங்க ஸ்டார்ட் தங்க.
இக்கு இக்கா
இக்காக்கா
இங்கானா
இங்கானா
இச்சாச்சா
இச்சாச்சா
இஞ்சானா
இஞ்சானா
இத்தாத்தா
இ
இன்னானா
இன்னானா
இத்தாத்தா
இத்தாத்தா
இந்தானா
இந்தானா
இப்பா இப்பாப்பா
இப்பாப்பா
இம்மாமா
இம்மாமா யா. ஈயா யா. இர்ரா ரா. இல்லா லா. இவ்வா வா. இழா லா. இல்லா லா. இர்ரா ரா. இன்னா நா. ஏய், சமத்து குட்டிங்களை கிளாப் போடுறா. சூப்பரா.